ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெறும் 3 பொருள் இருந்தால் போதுங்க. ரொம்ப சுவையான டேஸ்டான ராகி லட்டு தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்து வறுக்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ப்ளைனாக தாங்க செய்ய போகிறேன். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருந்த கேழ்வரகு மாவை இதில் சேர்த்துக்கலாம். இது போல் நெய்யில் சேர்த்து வறுத்து செய்யும்போது லட்டு ரொம்ப சுவையாக இருக்குங்க, வாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாசனை வரும் வரை நம்ம வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு கேழ்வரகு மாவு செய்யும்போது நல்லா வாசமாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்வீட் கடையிலலாம் கிடைக்கிற மாதிரியே அப்படியே இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கேழ்வரகு மாவில் நெய் வந்து நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா உதிரி உதிரியாக மாவு கிடச்சிருக்கு பாருங்கள். மீடியமான ஃப்ளேமில் நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசனை வரும் வரை வறுத்து எடுக்க எனக்கு 10 நிமிஷம் ஆணுச்சுங்க. இப்போ நல்லா வாசம் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நமக்கு ராகி மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம இறக்கி வச்சிடலாங்க. இறக்கி வச்சுட்டு இது லைட்டாக ஆறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. ஒரு கப்பு கேழ்வரகு மாவுக்கு 3/4 கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேங்க. இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டிய குறைச்சா சேர்த்துக்க. 3/4 கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது நல்லா கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்கு. நல்லா நமக்கு கரைஞ்சிருச்சுங்க, வெல்லம் கரைஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, நமக்கு லட்டு ரெடியான மாதிரி தான். இது ஸ்வீட் கடையிலலாம் கொடுக்குற மாதிரி அதே டேஸ்ட்லேயே கிடைக்குங்க. நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஏற்கனவே வறுத்து வச்ச கேழ்வரகு மாவை எடுத்துக்கலாங்க. அதில் இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு காய்ச்சின நெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம 50 கிராம் அளவுக்கு நெய் சேர்த்து தாங்க நம்ம கேழ்வரகு மாவை வறுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது போல் செய்யும்போது அப்படியே ஸ்வீட் கடையில் கொடுக்குற டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்கலைன்னா நீங்கள் கொஞ்ச நெய் சேர்த்துட்டு வெல்லத்தை சேர்த்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நெய்யை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை வடிகட்டிட்டு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு உருண்டை பிடிச்சோன்னா அருமையான ராகி லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க.
எந்த ஒரு நட்ஸும் இதில் சேர்க்கலைங்க. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு நான் எதுவுமே சேர்க்கலைங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சத்தான ஹெல்த்தியான ராகி லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. வெறும் 3 பொருள் இருந்தால் போதுங்க. நெய் வாசனை அதிகமாக பிடிக்காதவங்க கூட கொஞ்ச கம்மி பண்ணிவிட்டு வெல்லம் சேர்த்து இது போல் பிடிச்சி எடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இது போல் செஞ்சு சாப்பிடும்போது அப்படியே ஸ்வீட் கடையில் கொடுக்குற டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுக்குற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.